Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம வரலட்சுமி நோம்புக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் பூத்துருக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தாமரைங்க. தாமரை வந்து நான் ரொம்ப நாளாக ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இப்போ ஒரே மாதத்துல எனக்கு பூ வந்து டியூபர் மூலியமாக நிறைய பூக்களுங்க. ஒரு 5 மொட்டு வச்சுருந்தது. இப்போ வந்து 2 நாள் முன்னாடி 2 பூ பூத்துச்சு. கரெக்டாக வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு ஒரு பூங்க. 2 பூ ஏற்கனவே கட் பண்ணி, ஒரு பூ கட் பண்ணல, ஒன்று மட்டும் கட் பண்ணேன். பார்த்தா கரெக்டாக வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி தாமரை. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமானாவே எனக்கு பூக்கள் வந்து வித்தியாசமான பூக்கள் அன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பூக்களுங்க. ஏன்னா 2 நாளாக நான் மாடிக்கு வரல, நான் வெளியே போயிருந்தேன். இன்றைக்கி தான் நான் வந்து மாடியில் வரும்போது இது 7 டேஸ் எல்லோங்க, புது செடி. இன்றைக்கி ஒரு பூ பூத்து இருந்தது. அது ஃபஸ்ட்டு பூங்க. இது எனக்கு தெரிஞ்சு நான் மாடியில் வச்சு ஃபஸ்ட்டு பூ. நான் புதுசாக வாங்கின செடிகளை நான் உங்ககிட்ட காட்டவே இல்லை, நான் தனியாக வீடியோ கொடுக்குங்க. இது வந்து ஒரு மினியேச்சர் வெரைட்டிஸ் மாதிரி இருக்குது. அதுவும் not rose மாதிரி இருக்குங்க. லைட் பிங்க் கலரு நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இதுவும் ஒரு புது வகைங்க, புது செடி தான் இதுவும். அது மாதிரி 2 செடியில் பூ பூத்துருந்தது. இதெல்லாம் நான் ரீபாட் பண்ணும்போது நான் புதுசாக வாங்கினது நான் காட்டவே இல்லை. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ கண்டிப்பாக புது வரவில் காட்டுறேன் பாருங்களேன். அப்புறம் வந்து வயலட் கலர் சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ நிறையவே பூத்துருந்தாங்க. குட்டி குட்டியாக இருந்தது. ஏன்னா வெயில் ஜாஸ்தினாலே குட்டி ஆயிடுவாங்க. இது வந்து தஞ்சாவூர் பன்னீருன்னு நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். ரோஸ் நடுமுறையில் வந்து இந்த செடி வச்சுருந்தது. நிறைய மொட்டு வைக்குதுங்க, பெருசாகவும் பூத்துருச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்குது நம்ம மாடியில் வந்து. பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமானா வித்தியாசமான பூக்களில் இப்போ இந்த எல்லாமே புதுசு தாங்க. ரோசஸ் 2, இந்த பூவும் புதுசு. எனக்கு 3 பூ வகை இன்றைக்கி பூத்துருந்ததுங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில தாங்க புது புது பூக்கள்லாம் பூக்கும். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் கிடையாது, நிறைய டைம் பார்த்துருக்கேன். அப்புறம் இட்லி பூ வந்து பிங்க் கலருங்க, 2 கொத்து கிளிக்கலாம். ஆரஞ்சும் பூத்துருக்குது, எல்லோவும் பூத்துருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்குவோம். இன்றைக்கி அப்படியே பார்க்க போனால் அடுத்த பூ வந்து நம்மளுக்கு செம்பருத்தி 2 தான் இருந்ததுங்க. அது வந்து ஏன்னா வெயில் ஜாஸ்தினா மழை பெஞ்சால் தான் சூப்பராக பூப்பாங்க. ஆரஞ்சு கலர் இட்லி பூ நம்மளுக்கு எவ்வளோ பூத்துது இப்போ பாருங்கள். எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோன்னே இப்போ தான் வந்து திரும்ப மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. ஒரு 2 கொத்து மட்டும் இந்த இட்லி பூ, ஆரஞ்சு கலர் இட்லி பூ எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்பயுமே பூ இருந்துகிட்டே இருக்குங்க மாடி தோட்டத்தில். நம்மளுக்கு சீசனே கிடையாது, எல்லா சீசன்லேயும் பூக்கக்கூடிய செடிங்க. மாதுளை 3 பாருங்கள், ஒரு கொத்துலேயே 3 காய் வச்சுருக்கு. இன்னொரு இடத்துலையும் ஒரே ஒரு காய். முருங்கை நீங்கள் பார்க்க வீடியோ எடுக்கும்போது இது ரொம்ப அழகாக இருந்தது. சரி அதோட ஜாயின் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் சம்மர் ஸ்னோ ஒயிட்டு கொஞ்சம் பூத்துருந்தாங்க, அவங்க கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பிங்க் கலர் பன்னீர் பட்டன் ரோஸ், அது வந்து ஒரு 10 பூ கிட்டக்கிட்ட இருந்தது, அதை எடுத்துடலாம். பன்னீர் ரோஸு நேத்திக்கு பூத்தது தாங்க இருந்தது, இன்றைக்கி பூக்கலை, நேத்திக்கு பூத்தது தான் இருந்தது. அதை நேற்றே கட் பண்ணி எடுத்துட்டேன். அதனால் இன்றைக்கி எதுவும் பூக்கலை. பன்னீர் ரோஸ்லாம் நம்மளுக்கு டெய்லியுமே பூக்கும். பன்னீர் பட்டன் ரோஸும் அதே மாதிரி தாங்க நல்லாவே பூக்கும், நல்லாவே வருங்க. அதுக்கப்புறம் ப்ளூ கலர் அடுக்கு சங்குப்பூ, சங்குப்பூலேயே இன்றைக்கி பாருங்கள், என்கிட்ட வயலட்டு ப்ளூ இருக்கும். இன்றைக்கி ஒரு பிங்க் கலர் நான் அடுத்த வீடியோ அடுத்ததில் வரும் பாருங்கள். இங்கே கொத்தாக வந்து மிட் நைட் ப்ளூ ரோஜாங்க. அது ஒரு நாள் தான் நல்லா not rose மாதிரி வரும், நல்லா கொத்தாவே பூத்து. ரெண்டு நாளாக ஏறல, அதனால் மொத்தமாக பூத்துருக்காங்க. ஒரு 5 பூ அது கொட்டிடுங்க. அன்றைக்கி பறிக்கலனா மறுநாள் கொட்டிடும். ஒரு 5 பூ அப்படியே கொத்தாக நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது ஒரு ரோஸ், இதுவும் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் எடுக்கிறதுக்குள்ளேயே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அரளிப்பூவும் இருந்ததுங்க. அரளிப்பூ இன்னும் பறிக்கலை. அரளி வந்து பிங்க் கலர் வந்து எல்லோ இருந்தது, அதையும் கொஞ்சம் பறிச்சுக்குவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் வீடியோ எடுத்தோம்னா ரொம்ப நேரம் ஆகிடுங்க. அதனால் நான் அதை வந்து காட்டலை. வாசனை பூக்கள்லாம் முந்தின நாளே கட்டி வச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து நான் காலையில் தான் எப்பவுமே பறிப்பேன். இந்த மாதிரி நம்ம மாடியிலேருந்து எடுத்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போது அதனோட திருப்தி வரவே வராதுங்க. இதுதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பிங்க் கலர் அடுக்கு புதுசுங்க. புது செடியிலே இன்றைக்கி பூ பூத்துருக்குறாங்க. ஒரு 3 பூ நிறைய பூத்துருந்ததுங்க. இதெல்லாம் வந்து நான் 2 நாள் எப்பயுமே நான் வந்து நாளைக்கு பூக்குமான்றதை முதல்லே பார்த்துருவேன். 2 நாளாக வராதனால எனக்கு என்னென்ன பூக்கள் இருந்ததுன்னு தெரியல. இன்றைக்கி வந்தோடனே தான் செம்ம சந்தோஷங்க. ஒரு 3-4 வெரைட்டிஸ் புதுசாக பூத்துருந்து. இது ஹைப்ரிட் எல்லோ கலர் செம்பருத்திங்க. இது வந்து 8 மணிக்கு கூட மலரல பாருங்கள். ஏன்னா அது 9, 9:30க்கு தான் நல்லா மலருங்க. நல்லா பெருசாக இருக்கும். ஒரு பூ வச்சாவே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லோ கலர் இட்லி பூவும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாடியில் வந்து விதவிதமான பூக்கள் வரும்போது தேனீக்களும் வருங்க. காய்கறிகள்லாம் வைக்கும்போது சீக்கிரம் பாலினேஷனுக்கு நம்மளுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். மாடி தோட்டத்தில் எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன்னா நான் சாமிக்கு குசரமே நான் நிறைய பூக்கள் வெரைட்டிஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் விதவிதமாக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி நம்ம சாமிக்கு எல்லா பூக்களும் போடும்போது அது எனக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லா வெரைட்டிஸும் இருக்குதுங்க இதில். செண்பகமும் நம்ம முந்தானத்து பூத்தது ஒன்று கண்டிப்பாக இதில் இருக்குது. பன்னீர் ரோஸ் இருக்குது, தாமரை இருக்குது. சாமிக்கு தேவையான எல்லா ரோஸஸ்ஸு வித்தியாசமான கலர்ஸு, ரெயின்போ கலர்ஸ் மாதிரி கலர் கலர் கலராக இருக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி மாடியிலேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணும்போது எனக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்களுக்கும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துகிட்டு வந்து அவங்க 2 பேரும் யானை இருக்கும், குட்டி குட்டி யானை வச்சு அவங்களுக்கு அதை ஃபுல்லாகவே மூடிடுச்சு. யானையோட அளவு தும்பிக்கை தெரியுதா பாருங்கள்.
இதை அலங்காரம் பண்ணி நம்ம எங்களுக்கு வரலட்சுமி நோம்புலாம் இல்லைங்க. சாதாரணமாக நான் லட்சுமி சிலை கொஞ்சம் சின்னது வச்சுருக்கேன். அதை வச்சு நான் பூஜை பண்ணிக்குவேன். நான் எல்லா பூஜையும் பண்ணும்போது இந்த பூஜையை விடக்கூடாது இல்லைங்களா? அதனால் நான் வந்து இந்த பூஜையை கொஞ்சம் சிம்பிளாக ஒரு சக்கரை பொங்கல் வச்சு பழம் வச்சு சாமி கும்பிட்டேங்க. பூக்களை கொண்டு கொஞ்சம் அர்ச்சனை பண்ணிவிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம பூஜையை சூப்பராக முடிச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எல்லா பூக்களும் அறுவடை எடுத்துகிட்டு வந்து பண்ணி நம்ம பூஜை பண்ணும்போது அதனுடைய மனநிறைவே வேறுங்க. ஏன்னா நான் ஒன்று கூட கடையில் வாங்கவே இல்லை. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்துலேருந்து பூக்களை அறுவடை பண்ணி சாமிக்கு போடும்போது அது திருப்தி ஜாஸ்தியாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதுங்க. நம்ம ஈஸியாக நம்ம மாடியிலேருந்து செடிகளை வளர்த்து எல்லா செடிகளையுமே வளர்க்கலாங்க. காய்கறிலேருந்து பழங்கள்லேருந்து எல்லாமே அறுவடை எடுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.